ஜனாதிபதியை சந்தித்த சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகள். ஊடகங்களின் கேள்விகளுக்கு அரசு அதிகாரிகளை உட்படுத்தப் போவதில்லை, ஜனாதிபதி உறுதி. ஜெய்சங்கரின் இலங்கை பயணத்தை உறுதிப்படுத்திய இந்திய அரசாங்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை கண்டுபிடிக்குமாறு கோரும் நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்த மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர். காற்றில் பறந்த சங்கு சின்னத்தின் வாக்குறுதி, கனகரத்தினம் சுகாஸ். கட்டுப்பணம் செலுத்திய சுயேட்சை குழுக்களின் விபரம். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் புரூயர் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, திரைசேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன, கலாநிதி கசன சூரியபெரும மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரான பேராசிரியர் அனில் ஜெயந்த மற்றும் துமிந்த ஹீலங்கமுவ உள்ளிட்ட இலங்கை பிரதான அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த சந்திப்பில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கிடையில் செயற்படுத்தப்படும் தற்போதைய திட்டம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் நோக்கங்களுடன் கொள்கை அளவில் அரசாங்கத்தின் பரந்த உடன்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய ஜனாதிபதி மக்கள் மீதான சுமையை அகற்றும் மாற்று வழிகளினூடாக அந்த நோக்கங்களை அணுகுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அதிக வட் வரி மற்றும் வருமான வரியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கான தற்போதைய ஜனாதிபதியின் அர்ப்பணிப்பை பாராட்டிய சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட மாற்று அணுகுமுறைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கும் உடன்பட்டனர். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிப்பது தொடர்பில் இருதரப்பினரும் கவனம் செலுத்தியதோடு எதிர்வரும் பொதுத் தேர்தல் காரணமாக சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ள போதிலும் தடையின்றி இந்த பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாக சர்வதேச நாணய நிதியத்திடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். அரசு அதிகாரிகளை ஊடகங்களின் கேள்விகளுக்கு உட்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். மாறாக அரசு அதிகாரிகளின் கௌரவத்தை நிலைநிறுத்தி அவர்களின் அர்ப்பணிப்பை பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திறமையான குடிமக்களை மையமாக கொண்ட பொது சேவையை உருவாக்குவதில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் அரசு ஊழியர்களுக்கு தாம் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த ஆட்சியில் இருந்ததைப் போலன்றி மக்கள் நலனுக்காக செயற்படும் அரசு அதிகாரிகள் இனி அரசியல் பழிவாங்கலுக்குள் ஆளாக மாட்டார்கள் என உறுதியளித்துள்ளார். மேலும் விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில், நீரியல் வளம் அமைச்சராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை நிராகரித்து புதிய அரசியல் திசையில் பொதுமக்கள் நம்பிக்கை வைத்துக் கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசிய அரசியலில் தமிழர்களின் வாக்கு சிதைவடையும் நிலை காணப்பட்டால் எமது பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அருண் தம்பிமுத்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் ஒரு பேராபத்தான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களிடையே பொதுவாக பேசப்படும் கருத்து நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தமிழ் அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தது என்பதே. முக்கியமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தென்பகுதியில் மக்கள் எடுத்த முடிவை சற்று பார்க்க வேண்டும். தமிழர்கள் எப்படி வாக்களித்தார்களோ சிங்களவர் ஒரு தெளிவான நிலை எடுத்திருந்தார்கள். தமிழ் மக்களிடையே பொதுவாக பேசப்படும் கருத்து நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தமிழ் அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைவது என்பதே. முக்கியமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தென்பகுதியில் மக்கள் எடுத்த முடிவை சற்று பார்க்க வேண்டும். தமிழர்கள் எப்படி வாக்களித்தார்களோ சிங்களவர்கள் ஒரு தெளிவான நிலை எடுத்தார்கள். பல கட்சிகள் ஒன்றிணைந்து கேட்ட வேட்பாளர்களை விட தனித்துவமாக போட்டியிடும் அனுரகுமார திசாநாயக்க அதிக வாக்குகளை சிங்கள மக்கள் கொடுத்திருந்தார்கள் என தெரிவித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இன்றைய தினம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்வார் என்பதை இந்திய வெளிவிவகார அமைச்சு நேற்று உறுதிப்படுத்தியது. இந்த விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் அவரது குழுவினர் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். அமைச்சர் ஜெய்சங்கருடன் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தில் மூத்த அதிகாரிகளும் வரவுள்ளனர். புதிய ஜனாதிபதி கடந்த வாரம் பதவியேற்றதன் பின்னர் நாடு ஒன்றின் வெளிவிவகார அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்வது இதுவே முதல் முறையாகும். புதிய ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான முதலாவது உயர்மட்ட பேச்சுவார்த்தை இதுவாக அமையவுள்ளது. அதேவேளை அக்டோபர் 2ஆம் தேதி உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மீண்டும் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போனமை குறித்து விசாரணை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இங்கிலாந்தின் சேனல் 4 வெளியிட்ட குற்றச்சாட்டுகள் ஆராய்ந்து அறிக்கை காணவில்லை என கொழும்பு உயர் மறைமாவட்டத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் செல் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டார். இந்த நிலையில் இது தொடர்பிலேயே நாமல் ராஜபக்ச தமது கோரிக்கையை முன்வைத்தார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் கண்டுபிடிப்புகள் குறித்து ஜனாதிபதியின் ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போயுள்ளமை என்பது கவலையளிக்கும் விடயமாகும். இது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் உடனடியாக அதனை கண்டுபிடித்து பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிரித்தானியாவின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பெட்ரிக்கினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் சார்ல்ஸ் மன்னர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அந்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அந்த முக்கியமான தருணத்தில் இலங்கைக்கு வழிகாட்டுவதில் சாத்தியமான அனைத்து வெற்றிகளையும் வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். புதிய ஜனாதிபதியின் கீழ் இங்கிலாந்து மற்றும் இலங்கைக்கு இடையிலாக ஏற்கனவே உள்ள நெருங்கிய உறவு மேலும் ஆழமடைவதை காண்போம் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே? 2 வாரங்களுக்கு முன்னர் ஒக்டேன் 92 ஒரு லிட்டர் துறைமுகத்துக்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபா வரி அறவிடுகிறது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது. வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கையில் பெட்ரோல் 92, 95 ரூபாவுக்கும் டீசல் சுமார் 200 ரூபாவுக்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டால் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் 117 ரூபா வரியும் டீசலுக்கு சுமார் 83 ரூபா வரியும் அதிகமாக விதிக்கப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாட்டுக்கு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என அந்த மக்களும் நம்புகிறார்கள் என தெரிவித்துள்ளார். சங்கு சின்னம் அரசியல் பேதங்களை கடந்த பொது சின்னமாக இருக்கும் என்ற வாக்குறுதி காற்றில் பறந்தது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டது, நாங்கள் கூறியது அனைத்தும் உண்மை என மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டது. சங்கு சின்னம் தனியொரு கட்சியின் சின்னமாகியது. எங்கள் முடிவுகள் கொள்கையின் பாற்பட்டதே தவிர மதுபான அனுமதி பத்திரங்களையோ வேறு சலுகைகளையோ அடிப்படையாக கொண்டதல்ல என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அன்புக்குரிய மக்களே, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் தடம் மாறாத கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சைக்கிள் சின்னத்துக்கு அளிக்கும் வாக்குகளே தமிழினத்தின் எதிர்கால இருப்பை தீர்மானிக்கும் என்பதை பொறுப்போடு பதிவு செய்கிறோம் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண பாடசாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த ஆசிரியர் இடமாற்றங்களினை ரத்து செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிழக்கு மாகாண பாடசாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த ஆசிரியர் இடமாற்றங்களில் பல முறைகேடுகள் இருப்பதாக கூறி கல்முனை மாகாண மேல் நீதிமன்றத்தில் கட்டாணை மனு கடந்த மே மாதம் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனு தாக்கலை இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் ஆசிரியர் சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ உட்பட 14க்கும் மேற்பட்ட நபர்களால் முன்வைக்கப்பட்டது. இவ்வழக்கில் பிரதிவாதிகள் சார்பில் தோன்றிய கிழக்கு மாகாண சபை சட்டத்தரணிகள் பாதிக்கப்பட்ட அனைத்து மனுதாரர்களினதும் இடமாற்றங்களினை ரத்து செய்வதாகவும் அவர்கள் இடமாற்றத்துக்கு முன்னர் எந்த பாடசாலைகளில் கற்பித்தார்களோ அந்த பாடசாலைகளில் அவர்களை மீள அமர்த்துவது எதிர்வரும் காலங்களில் ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை கண்டிப்பாக பின்பற்றி இடமாற்றங்கள் செய்வதாகவும் உறுதியளித்துள்ளனர். அத்தோடு அவர்களுக்குரிய உத்தியோகபூர்வ கடிதங்களை எதிர்வரும் நாட்கள் வழங்கப்படவுள்ளதை சம்பந்தப்பட்ட தரப்பினர் உறுதியளித்துள்ளனர். மேலும் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான ராசி முகமது ஜாபிர் மற்றும் FHA Amjad ஆகியோர் தோன்றி காத்திரமான வாதங்களை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெறவுள்ள பொது தேர்தலுக்காக இதுவரை மொத்தமாக 86 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் இதுவரை 28 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.